பேசுறேன். So definitely on behalf of the team நான் நர்வஸாக ஃபீல் பண்றேன், ஓகேங்களா? அண்ட் இது வந்து பல வருஷம் பயணம். ஆக்சுவலி நான் டூ தௌசண்ட் லெவனில் ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல நடிக்க ஆரம்பிச்சு, I'm very happy to say, I'm very proud to say, நான் வந்துட்டு சத்தூர்ல டெபியூ ஆயிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற ஃபீச்சர் ஃபிலிம்ல நடிச்சிருக்கேன், அதுல என்னோட சீன்ஸ் வரல, அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கும், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரம் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் சத்தூர் மாதிரி ஒரு படத்துல நான் வந்து டெபியூ ஆகிறேங்கிறது it's it's a very proud moment. And இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துல நான் ஒரு ஆர்கியாலஜிஸ்டோட கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த கேரக்டரோட பேர் தமிழ். ஸோ அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா நிறைய பேர் வந்துட்டு தமிழ் கல்ச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யூஎஸ்லேயே நிறைய பேர் வந்துட்டு தமிழ் vlogs உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ் கல்ச்சரை பத்தி தெரிய தெரியணும், இல்ல நம்மளே வந்துட்டு நம்ம கல்ச்சரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நிறைய ரியாலிட்டி ரியாலிட்டி எடுத்து அதை ஃபிக்ஷனா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த படமா கொடுத்துருக்கோம், இந்த form of science fiction adventure film. And Augustine bro வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல என்கிட்ட சொன்னார், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் ப்ரோ, டுவெண்ட்டி செவன்டீன்ல வந்து நம்ம ஒரு படம் ஒன்று ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. And true to his words. இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஆனால் சில சூழ்நிலைனால சுச்சுவேஷன்ஸ்னால அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியாது கரெக்டான டைம்ல. ஆனால் அகஸ்டின் ப்ரோ சொன்ன மாதிரியே ஃபோக்கஸ்டா அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாரு. மணி ப்ரோ உள்ள வந்தாரு, தி ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஒரு ஒரு பைலட் மாதிரி, ஒரு ட்ரையல் அண்ட் ரன் மாதிரி பண்ணி நிறைய ட்ரையல் அண்ட் எரர் மூலமா ஒரு பைலட் மாதிரி ஒன்று பண்ணோம். அது சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் then we started this full fledged feature film. And அதோட ட்ரெய்லர் தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. நிறைய பேர் டேலண்டடான பீப்புள் இந்த இந்த க்ரூவில் இருக்காங்க. I am very blessed in my very first film. நிறைய டேலண்டடான டெக்னீஷியன்ஸ், அதாவது இப்போ ராம் டி சந்தர் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், விவாக்கி கோரியோகிராஃபர், த ஸ்டண்ட்மேன். இதுல ஸ்டண்ட்ஸ் கோரியோகிராஃப் பண்ணவர் பார்த்தீங்கன்னா actually national M M A champion, mix martial arts champion Nirmal இங்க இருக்காரு. அதுக்கப்புறம் கூட நடிச்சவங்க அஜித் விக்னேஷா இருக்கட்டும், பிகில் படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க ஆசிட் தூக்கி அடிப்பாரு. அண்ட் இப்போ இண்டிவிஜுவலா இப்போ வேற ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தாமு, சூர்யா, இந்த மாதிரி நிறைய பேர் இதுல நடிச்சிருக்காங்க. All very talented people, talented editors, Karthik Selvam, Karthik Raja. So இந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் படத்துல அமையிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான். And I am feeling very blessed. Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.